WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி இருக்குது. பாஜக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 23 தொகுதிகள் கிட்ட போட்டியிடுறாங்க.
சார்,
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இதுவரையும் நான் முழுக்க இதோட விவரம்லாம் என் கையில் இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர் கட்டாயமாக ஜெயிப்பார்.
இல்ல சார், பாஜக மாநில தலைவர் Annamalai போட்டியிடுறாரு, அவர் வெற்றி பெறுவாரா?
அதை பற்றி நான் இதுவரையும் விசாரணை பண்ணல. நான் ஒரு கேஸ் மதுரை ஹைகோர்ட்டில் போடுறதுக்காக வரப்போகிறேன், கோயில் பற்றி, கோயில் சம்பந்தமாக. அப்போ நீங்கள் ஒரு 2 வாரம் ஆகும், அப்போ கேளுங்க.
இல்ல சார், இப்ப வந்து தமிழக தேர்தல் களம் வந்து திமுக பாஜக மாறி இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
கனவு எல்லாருக்கும் இருக்கு. இது உண்மையோ இது இப்போ சொல்ல முடியாது.
சார், இல்ல மொத்தத்துல பாஜக வந்து 400 இடத்துக்கு மேல வெற்றி பெறும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
272 கிடைச்சா போதும், அதான் மெஜாரிட்டி. இங்கே கனவு பார்த்துட்டு 400 இப்படிலாம் இருந்தா அது அவளுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து அனாலிசிஸ் இல்லாட்டா விசாரணை செய்யவில்லை. 2 வாரத்துக்கு அப்புறம் நான் கட்டாயமா பத்திரிகையில ஒரு
சார், பிரதமர் மூன்றாவது முறையா மோடி பிரதமர் ஆவாரா?
அவர் வரக்கூடாது, அவரை தோக்கடிக்கணும்.
இல்ல சார், தமிழகத்துல சார் மும்முனை போட்டி சொன்னாங்க. தமிழகத்துல திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டி சொல்றாங்க. இது மும்முனை போட்டியா அல்லது பாஜக திமுக இருமுனை போட்டியா?
அது அமைப்பு ஒன்று இருக்கணும். வேட்பாளர் எல்லா இடத்துலையும் நிற்க வைக்கலாம். பணத்தை கொடுத்து ஒரு விளம்பரமும் நிறையா நல்லா பண்ணலாம். ஆனால் மக்கள் வந்து நம்புறாளா இல்லையா அது வந்து இப்போ சொல்ல முடியாது.
இந்தியா பொறுத்த பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி சார்? All over India
பாஜகவுக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும். ஆனால் மோடி
சார் இப்போ
எதனால வரக்கூடாது சார்? எதனால வரக்கூடாது சார்?
2 ஆட்டி ஆயிடுச்சு. ஒன்றும் எது செய்யணும் செய்யல. சைனா வந்து ஒரு 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் பூண்டு அறுத்துன்னு இருக்கா, அதை பற்றி ஒன்றும் பண்ணல. இது அவர் பொருளாதார அமைப்புலையும் ஒண்ணுமே நடக்கல. விளம்பரத்துல என்ன கண்ணாபின்னா சொல்றாரு, இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம். ஆனா நான் வந்து பேராசிரியர் வந்திருக்கேன், அதனால பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு.
சார்
நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு. சின்ன சின்ன தீபம் மால்தீவ்ஸ் அவன் நம்மளை வெளியில அனுப்பிவிட்டாலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒன்றும் பண்ணல.
சார், இப்ப மோடி பிரதமரா வரக்கூடாதுன்னா வேற யார் பிரதமரா வரணும்?
அது வந்து பழைய கேள்வி. எல்லாரும் சொல்றாங்க, ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் யார் வருவா, இவன் வந்தா இருக்கா, யார் வருவா, எதுக்காக கவலைப்படுற, யாரா வருவா, உங்களுக்கு வரணுமா?
பிஜேபியில மோடி தான் இப்ப முதல்வர்னு சொல்லி வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்க.
இல்ல, அது பார்ட்டி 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 சார்பாக எங்கேயும் இது மாதிரி தீர்மானம் இல்லை.
சார், இப்ப பாத்தீங்கன்னா
மதுரையில பேராசிரியர் பாஜக வேட்பாளர் போட்டியிடுறாரு.
ஆ?
சீனிவாசன்
ஆமா ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
ராம சீனிவாசன் மதுரையில பாஜக சார்பில் போட்டியிடுறாரு.
அது நான் பார்க்கல, கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் இது வரையும் நான் ஒண்ணே ஒன்று தான் அனாலிசிஸ் பண்ணேன். அது வந்து நான் நாகேந்திரன் அவர் கட்டாம
சார் இந்த வேட்பாளர் பட்டியல் பாத்தீங்கன்னா ஆளுநர்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து தென் சென்னை தொகுதியில தமிழிசை எல்லாம் போட்டியிடுறாங்க. எப்படி இருக்கும்? ஒரு பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு
அது என்னோட தலைவலி இல்லை. இதை வந்து எல்லாரும் பயப்படுறாங்க. நான் வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்து என் பாக்கெட்டில் போட்டுருவேன்னு. அதனால மோடி என்னை எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை செய்யறார்.
தமிழக தேர்தல் முடிவு பாஜக அதிர்ச்சியை தருமா?
அது தெரியாது. அதுதான் வந்து இப்பதான் அது நாங்க எங்க வந்து நாமினேஷன் ஃபார்மே போடலையே, எல்லாம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் நான் 2 வாரத்துக்கு அப்புறம் வரப்போறேன். அப்போ இங்க மதுரைக்கு
இல்ல இல்ல
நீங்க எதுவும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா சார்? பிஜேபிக்கு ஆதரவா வந்து தமிழ்நாட்டுல எதுவும் பிரச்சாரம் பண்ணுவீங்க?
யா கேட்டா அதாவது கேட்கணுமே, கேட்காம நான் போக மாட்டேன்.
கடந்த 10 ஆண்டு காலமாவே சர்வதிகார போக்கு இருப்பதாக திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து சொல்லிட்டு இருக்காரு. தோறும் சொல்றாரு.
இது
மத்தியில வந்து சர்வதிகார போக்கு, சர்வதிகார பேச்சு இருக்குது.
ஆமா ஆமா,
அதனால இந்தியா கூட்டணி தான் நம்ம ஜெயிக்கணும், அப்படின்னாதான் அது வந்து ஒரு
அவர் கட்சியில எத்தனை பைத்தியக்காரன் இருக்கான். ஒரு ராஜீவ் காந்தின்னு அவன் என்ன சொன்னா, நரசிங்கா நரசிங்கா இல்லை, அது என்ன இங்கிலீஷ்ல சொல்வா, படுகொலை பண்றதுக்கா, பிராமணர்கள்லாம் படுகொலை பண்றதுக்கா. நான் சொன்னேன், முதல்ல எந்த ஸ்டார்ட் பண்ணி நான் பார்க்குறேன், உனக்கு கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் 2 வாட்டி கருணாநிதி கவர்மெண்ட்டை கவுத்தேன். சொன்னா, ஓ இது ரத்தத்தோட ஆறு ஓடும், என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, ஒரு சைக்கிள்ல வந்து எரிய முடியலையே வாக்கு.
அதே மாதிரி இப்பயும் கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? திமுக ஆட்சி கவுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நோ நீட்.
எலெக்ஷன் ஃபார்முலா மாதிரி அவரு செங்கலை தூக்கி காட்டுறாரு. நேற்று உதயநிதி கூட மதுரை திருமங்கலத்துல செங்கலை தூக்கி காட்டியிருக்காரு. மதுரைக்கு அறிவிச்ச எய்ம்ஸ் இன்னும்.
அது எனக்கு தெரியாது சார். நான் வந்து
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.